ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்சரம். அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நவக்கிரகங்களில் 9 கிரகங்களில் நவகிரகம்தான் உலகத்தை இயக்கும். அதனுடைய இயக்கத்தின் பிரகாரம் தான் நம்ம ஒவ்வொரு ஜீவராசியினுடைய அன்றாட வாழ்க்கையும் அன்றாட செயல்களுமே நிர்ணயிக்கப்படும். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கணுங்கிறது கிரகத்தினுடைய அமைப்பில் தான் நடக்கும், யாராக இருந்தாலுமே. அதில் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களில் மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம், எல்லாரும் பயப்படக்கூடிய. இப்போது ஜாதகம் பார்க்க எங்கிட்ட வருவாங்க, நவகிரகங்கள் பேர் தெரியுமான்னு கேட்டோன்னே அவன் மற்ற 8 கிரகம் யாருக்கும் தெரியாது, சனீஸ்வரன் அப்படின்னு தான் சொல்லுவான். சனி பகவான் தான் தெரியும் நிறையா பேருக்கு. காரணம், அவருடைய தாக்கங்கள் நம்மளை அதிகமாக பாதிக்கப்பட வைப்பார். அதுவும் போக அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். சந்திர பகவான் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 2.5 நாள் குறுக்கா பயிற்சி அவர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி. அப்போ நல்ல இடங்களில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது அவரை மாதிரி நன்மையை தரக்கூடிய கிரகமும் எதுவும் கிடையாது. அதே சமயம் கெட்ட இடங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது பல ஜோதிடர்களுக்கே தெரியாத விஷயம். இந்த 12 ராசிகளில் 3 பேருக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார், மீதி 9 பேருக்கு நல்லதே பண்ண மாட்டார். நீங்கள் தலைகீழாக நின்னாலும் சரி, 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், 3, 6, 11 இதுக்கு மட்டும்தான் சனி நல்லது, மீதி எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுவார். அப்பேற்பட்ட சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் அமர்ந்து வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஆலயத்தினுடைய பெயர்ச்சியும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 8:30 அளவிலே கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அது சமயம் 12 ராசிகளுக்கும் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் எப்படி இருக்கப் போகிறது, யார் யார் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 3 பேருக்கு தான் நல்லா இருக்கும், பொதுவாக முதல்ல சொல்லிடுறேன். மீதி இருக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லபடியாக இருக்கும். இல்லைங்கும்பொழுது கஷ்டங்கள் தானா. அதனால் சொந்த ஜாதகம் பார்த்து அதில் நல்லா இருந்ததுன்னா கவலையப்பட வேண்டாம். வாங்க, நம்ம 12 ராசிகளுக்கும் வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் என்னென்ன நன்மை தீமைகளை சனி பகவான் செய்கிறாருங்கிறத விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வருகின்ற 6/3/2026 அன்றைய தினம் நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி, சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பிரவேசிக்கின்ற காலத்தில் தனுசு ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் மிகச்சிறப்பான முறையில் பல விதமான நன்மைகளை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பாராத ஒரு பெரிய பதவிகள், பொறுப்புகள், அரசியல் லாபங்கள், குழந்தைகளால் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, வீடு மனை வாகன யோகங்கள், இப்படியெல்லாம் எண்ணில் அடங்காத ஒரு நன்மைகளை செய்து கொண்டிருந்த சனி பகவான் தற்சமயம் நான்காம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானுக்கு பேர் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்தம்னா பாதி, அஷ்டமன்னா 8, 8ல் பாதி 4. நாலாம் இடத்து சனி நாலாபுரமும் அலைய வைப்பான்னு வாய்க்கு. ஒரு இடத்துல நிம்மதியாக வாழ முடியாது. இங்கும் அங்கும் ஓடுதல், நேரத்துக்கு சாப்பிட முடியாது. உணவு இருக்கும், நீங்கள் என்ன எதிர்பார்க்கல அந்த உணவு இருக்கும், ஆனால் சாப்பிட்டா தானே வயிறு ரொம்பவும். சாப்பிட முடியாத சிக்கல்கள் எல்லாமே பண்ணி வச்சுருப்பீங்க, ஆனால் சாப்பிட முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை அந்த நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. என்னதான் கடுமையாக மாங்கு மாங்குன்னு உழைத்தீர்களாலும் பேர் கெட்ட பேர் தான் வரும். என்னத்தை செஞ்சுட்டு யாரும் செய்யாத நீ புதுசாக செஞ்சுட்டியாம்மா, இந்த மாதிரிலாம் மன உளைச்சலுக்கு ஆளாகும். நம்ம வந்து ஏன் சொல்கிறேன்னா, இந்த மூன்றாம் இடத்துல சனி இருந்த பொழுது ஒன்றும் செய்யாமலே நல்ல பேர் வாங்கியிருக்கும். இந்த நாலாம் இடத்துக்கு சனி வந்தார்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் கெட்ட பேர் தான். பலவிதமான துன்பங்கள், இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், வேதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயங்கள், கஷ்ட நஷ்டங்கள், வாகன பழுதுகள், குடும்ப பிரிவுகள், யாரோ ஒருத்தருக்கு குடும்பத்தில் உடல்நலம் பாதிக்கிறது, மருத்துவ செலவுகள் வர்றது, இந்த மாதிரிலாம் மன துயரங்களை கொடுக்கிறார். எதிர்பாராத பல திருப்பங்களை கொடுப்பார். அதனால் தனுசு ராசி நேயர்கள் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலம் நன்மை இல்லை. உங்களுக்கு நன்மையா அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்க்கணும். உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் சனி பகவான் சொந்த ஜாதகத்தில் எங்கே இருக்கார், அவரை யார் பார்க்குறார், இதெல்லாம் பார்த்து நமக்கு நன்மை நடக்குமா இல்லை வர 2.5 வருஷம் பயங்கர கஷ்டப்பட போகிறோமாங்கிறத தீர்மானிக்கிறது உங்களுடைய சொந்த ஜாதகம். அதனால் அவசியம் சொந்த ஜாதகத்தை பார்த்து வாரந்தோறும் சனிக்கிழமை என்று சனி பகவானை வழிபட்டு வந்தால் இந்த அர்த்தாஷ்டமச்சனியிலிருந்து விடுபடலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.